ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் 26. பாவம்டி அக்கா, காசு இல்லாமல் எதையும் நல்லதாக வாங்கி சாப்பிட முடியலை, கஷ்டப்படுறா. கருவாடு சாப்பிட்டா பால் நல்லா சுரக்கும், கருவாடு வாங்க காசில்லை. தினமும் முருங்கைக்கீரை தான் தண்ணி போட்டு கொடுக்கிறேன், என்ன பண்ணுறது? நீங்கள் கூட இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளரலடி, ஒத்த பேரன் இப்படி பாலுக்கு கூட ஏங்குறது கஷ்டமாக இருக்கு என்று அம்மா கண்ணீர் விட்டதை கேட்ட பிறகுதான் லீவிற்கு அங்கே போக நினைக்கலை. பெரும்பாலும் தேன்மொழி பாட்டி மதிய சாப்பாடு கொடுப்பார். வாங்கி சாப்பிட கஷ்டமாகத்தான் இருக்கும். பிறகு சில நாள் அவளே அம்மா சொன்னபடி வெறும் சாதம் வடித்து தண்ணீர் ஊற்றி வைத்து ஊறுகாய் வைத்து சாப்பிட்டாள். இன்று கணவன் அவளுக்கு ஊட்டுகிறான். இவனுக்கும் எனக்குமான பந்தம் ஏன்? அறிமுகமாகி சில மணி நேரங்கள் தான் ஆகிறது. இதை யாரிடமும் சொல்ல அவள் விரும்பலை. இந்த சில மணி நேரத்தில் அவன் அவளுடைய வாழ்க்கையாகி போனான். அவளுக்கு புரை ஏற தட்டியவன் தண்ணீர் பாட்டிலை கொடுக்க வாங்கி குடித்தாள். சாப்பிடும்போது கவனம் சாப்பாட்டில் இருக்கணும். அன்னலட்சுமியை நாம மதிக்கணும். பப்பாளி, இதெல்லாம் நீயே புரிஞ்சுக்கணும், இல்லைனா அது நம்ம கிட்ட வராது. என்னது பப்பாளியா? ஆமாம், என்ன கொஞ்சம் மஞ்சளும் பச்சையும் கலந்த பப்பாளி என்றான் ஒரு மாதிரி கிறக்கமான குரலில். அவள் அவன் கண்களை பார்க்க, என்னடி பார்க்குற, சாப்பிடு என்றவனிடம் இருந்து சாப்பாட்டை வாங்கி அவளே சாப்பிட, நாம் நம்ம வீட்டுக்கு கிளம்பணும் பப்பாளி என்றான். ஏன், இதுவும் உங்கள் வீடு தானே, இங்கேயே இருப்போம் என்றாள். அது எப்படி முடியும்? இங்கே நமக்கு என்ன இருக்கு? என் வீடும் வாசலும் தொழிலும் அங்கே தானே இருக்கு. ஏன் மற்றதையும் சொல்ல வேண்டியது தானே என்று கனிநிலா சொல்ல, ஆமாம், என் பொண்டாட்டியும் பிள்ளையும் கூட அங்கே தான் இருக்காங்க என்றான் திடமாக. கனிநிலா கண்களில் கண்ணீர் கொட்டியது. 18 வயது பெண்ணிற்கு திருமணமான அன்றே அவன் உனக்கு மட்டும் கணவன் இல்லை, இன்னொருத்திக்கும் கணவன் என்பதை கேட்கும் போது எத்தனை வலிக்கும். தப்பு பண்ணினால் தண்டனை கிடைக்கும் தான், கிடைக்கத்தானே செய்யும். செஞ்ச தப்புக்கு தகுந்த மாதிரி தானே தண்டனை கிடைக்கும். தெரியாமல் தப்பு செய்து விட்டேன் என்றாலும் தப்பு தப்பு தான். அழுதபடி கனிநிலா இருக்க அவளை பார்த்த வேலன், அழாதடி, இனி நீ இப்படி அழுதா நான் பொல்லாதவனா இருப்பேன். அப்போவே நான் சொன்னேன் தானே, இது ஒரு வழி பாதை. இன்னைக்கு ஆத்திர அவசரத்துக்கு உள்ளே வந்தா அப்புறம் திரும்ப முடியாது. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் என்னை பற்றி உன்கிட்ட சொல்லிட்டேன்.
தெரிஞ்சுதான் கட்டிக்கிட்ட. இனி நீ பின்வாங்க முடியாது. ஆமாம், பின்வாங்கினாலும் நான் விடமாட்டேன் என்றான் கரார் குரலில். கனிக்கு அவன் குரலையும் உருவத்தையும் பார்த்து பயமே வந்தது. வாயை இறுக மூடிக்கொண்டு வெறும் தரையில் சுருண்டு படுத்து கொண்டாள். அவளை பார்த்தவன் கதவை போய் தாளிட்டு விட்டு வந்தவன் அவள் அருகே படுத்து அவளை தூக்கி தன்மேல் போட்டு கொண்டவன், பப்பாளி, அப்பவே சொன்னேன் தானே, அப்பெல்லாம் சரி சரின்னு தலையாட்டிட்டு இப்போ இப்படி முறுக்கிக்கிட்டு கிடந்தா என்னடி பண்ணுறது என்றான். அப்போ கல்யாணமானா போதும்னு இருந்தது. சரி, இப்போ வேண்டாம்னு தோணுதா என்று அவன் கேட்க அவள் பதிலே சொல்லலை. பேசாம இருந்தா என்னடி அர்த்தம் என்றான். அவன் குரலே கோபத்தை அடக்குகிறான் என்று புரிந்தது. உன் மனசுல என்ன இருக்குன்னு சொன்னா தானே எனக்கு தெரியும். அவள் அப்போதும் பேசாமல் இருக்க, ஏய், சொன்னது காதுல விழுகல என்று அவன் உரும அவள் உடல் பயத்தில் தூக்கி போட்டது. அவனே அவள் பயத்தை கண்டு ஒரு நிமிடம் அப்படியே இருந்தவன் அவளை தூக்கி அருகில் படுக்க வைத்து அவளை இறுக்கி கொண்டவன், இதை பாரு புள்ள, உன்னை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. அதே மாதிரி தான் என்னை பற்றி உனக்கும் பெருசாக தெரியாது. ஏதோ ஒரு புள்ளியில் இன்னைக்கு காலையில் சேர்ந்துட்டோம். இனி நம்மளோட இறுதி காலம் வர நாம் பிரிய முடியாது. அதை முதல்ல மனதில் பதிய வச்சுக்க, சரியா? இல்லை நாம் பிரிய வேண்டாம், இல்லை நாம் பிரிய வேண்டாம், ஆனால் நான் உங்கள் ஊருக்கு வரலை, இங்கேயே இருக்கேன். நீங்கள் எப்பவும் போல் இங்கே வந்துட்டு போங்க என்றதும் அவனுக்கு கோபம் அப்படி வந்தது. காட்டத்தான் முடியலை. அவள் சிறு பெண், பொறுமையாத்தான் சொல்லி புரிய வைக்கணும் என்று பார்த்தவன், நான் இங்கே ஏன் வந்து போனேன்னு உனக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இனி எதுக்கு நான் இங்கே வரணும்? நீ என் கூட என் வீட்டுக்கே தான் வரணும். நான் உன்னை இங்கே விட்டுட்டு போனால் இந்த ஊர் உலகம் உன்னைத்தான் தப்பாக பேசும். உன்னை வப்பாட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ என் பொண்டாட்டி. நாளைக்கு நமக்கு பிள்ளைகள் பிறக்கும். அவங்க என் பிள்ளைகளா என் வீட்டில் வளரணும். யாரோ மாதிரி மாதம் ஒரு முறை வந்து போக என்னால் முடியாது. எனக்கு நீ வேணும். நான் உன்னோட வாழணும். உன் அணைப்பில் தூங்கி உன் முகத்தில் விழிக்கணும். எனக்கு நீ வேணும். நேற்று நான் வீட்டை விட்டு கிளம்பும்போது கூட இப்படி ஒரு பச்சை கிளி என் தோளில் தொத்திக்கிட்டு கிடப்பான்னு நான் கனவுல கூட காணலேடி. ஆனால் நடந்தது, இதெல்லாம் நடந்தது. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதுக்கு நீ தாண்டி காரணம். நீ இல்லாமல் என்னால் இனி இருக்க முடியாது. நீ எனக்கு எப்பவுமே வேணும். கிளம்பு என்றவன், முதல்ல நாம் உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும். எங்கள் ஊர் பெரிய ஊர் தான், எல்லாம் கிடைக்கும். ஆனால் நமக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகி இருக்குது. இப்போ அடிக்கடி நாம் கடைகளுக்கு போனால் பார்க்குறவங்க எல்லாரும் முன்னத்தான் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. 4 மாதம் போனால் நம்ம கதை அவங்களுக்கு சலிச்சு போயிடும், பழங்கஞ்சியாக போயிடும்.
வா கிளம்பு என்று அவளை தூக்கி நிறுத்தி அவனுடையதை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். கனிநிலா வெறும் கையோடு கிளம்பி வந்து காரில் ஏறினாள். வேலன் வீட்டை பூட்டிவிட்டு சாவியை கொண்டு போய் தேன்மொழி பாட்டியிடம் கொடுத்துவிட்டு சொல்லிக்கொண்டு கிளம்பினான். பாவம் தேன்மொழிக்கு கனிநிலாவை பார்க்க ஆசை. ஆனால் பாட்டி விடமாட்டார். இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி வரை பாட்டி அவளை போட்டு அந்த பாடுபடுத்தினார். கனிக்கு வேலன் தம்பியை எப்படி தெரியும்? ரெண்டு பேருக்கும் எவ்வளவு நாளாக பழக்கம். உனக்கு தெரியாம அவள் இந்த காம்பவுண்டுக்குள்ளே வர முடியாது. வராம எப்படி அந்த தம்பியோடு பழக முடியும்? அந்த தம்பியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். பொம்பளைங்க இருக்கிற பக்கம் கூட திரும்பி பார்க்காத புள்ள எப்படி இவளை கல்யாணம் பண்ணுச்சு? நீங்கள் ரெண்டு பேரும் தானே ஒன்றா தெரிவிங்க. கனிக்கிட்ட ஃபோன் இல்லை. நம்ம வீட்டில் இந்த சின்ன ஃபோனு என்கிட்ட தான் இருக்கும். அதனால் அவள் ஃபோனில் பேசி பழகி இருக்க முடியாது. சொல்லுடி என்று பேத்தியை குடைந்தாள் பாட்டி. பாவம் அவளுக்கு பாட்டி, பாவம் அவளுக்கு இவரை தெரியாது. ஒரு சில முறை பார்த்துருக்கிறா, அவ்வளவுதான். பேசினதெல்லாம் கிடையாது. அப்புறம் எப்படி நீ திடீர்னு கல்யாணம் பண்ணிக்க முடியும்? எனக்கு காது குத்துறியா? ஐயோ பாட்டி, எனக்கு தெரியாது. தெரிஞ்சா உன்கிட்ட ஏன் மறைக்க போறேன்? அவளுக்கு கல்யாணமே முடிஞ்சிருச்சு. அப்புறம் உன்கிட்ட நான் மறைச்சி என்ன பண்ண போறேன்? அது சரி, மேல் வீட்டு சாவி எப்படி மேலே போச்சு? நான் சாவியை எடுக்கவே இல்லையே. ஆனால் நம்ம கிட்ட உள்ள சாவியை வச்சு தான் கதவு திறந்திருக்காங்க. யார் திறந்தது? அதுதான் எனக்கு தெரியணும். ஏன்னா அந்த பையன்கிட்ட எப்பவும் போல உள்ள சாவி அவர்கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட உள்ள சாவியைத்தான் காணோம். எப்படி சாவி மேலே போச்சு என்று பாட்டி கேட்க, தெரியல பாட்டி, நானும் கனியும் நேற்று காலையில் அந்த வீட்டில் தான் இருந்தோம். அப்புறம் வந்துட்டோம். ஒரு வேளை நான் சாவியை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேனோ என்னமோ தெரியலை. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை பாட்டி என்று மழுப்பி விட்டாள். ஆனால் உண்மை என்ன என்றால், நேற்று அண்ணன் அடித்து விட்டான் என்று அழுது கொண்டு வந்த கனி பகல் முழுவதும் தேன்மொழி கூட மாடியில்தான் இருந்தாள். அது பாட்டிக்கு தெரியாது. இதோ பாருடி, நான் ராத்திரி இங்கேயே தூங்குறேன். நான் வீட்டுக்கு வரலைன்னு என் அண்ணன் தேடி வருவான். எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடு, சரியா? ராத்திரி பூரா என்னை தேடி தெரு தெருவா அலையட்டும். அதுதான் என் அண்ணனுக்கு நான் கொடுக்குற தண்டனை. மாமியாரும் மச்சினியும் இங்கே உட்கார்ந்துக்கிட்டு என்ன அம்பலம் பண்ணுறாங்க. அதை தட்டி கேட்க இவனால் முடியலை. இவனெல்லாம் ஒரு அண்ணனா? இருக்கட்டும், இவனுக்கு நான் யாருன்னு காட்டுறேன். காலையில் நான் எழுந்து போய் விடுவேன். அப்புறம் நீ வந்து சாவியை பூட்டி எடுத்துக்க, சரியா? எல்லாரும் உன்னைத்தான் முதல்ல கேட்பாங்க. தெரியாதுன்னு சொல்லிடுடி. என்னை மாட்டி விட்ட அப்புறம் உன் கூட நான் பேசவே மாட்டேன் என்று அவளை மிரட்டி விட்டுத்தான் நேற்று இரவு அந்த வீட்டில் லைட் போடாமல் தங்கிவிட்டாள். லைட் போட்டால் மற்ற வீட்டுக்காரங்க கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் தேன்மொழி பாட்டி தேன்மொழி தேன்மொழி பாட்டி கண்டுபிடித்து விடுவாரே என்று நினைத்து லைட்டை போடவில்லை. ஆனால் அந்த வீட்டில் லைட் எரிவதை பாட்டி பார்த்துவிட்டால், லைட் எரியுது, சாவி எங்கே, வச்ச இடத்துல காணோமேன்னு தேடத் தொடங்கிடும். அப்புறம் மாடிக்கே போய்விடுவார். அவருக்கு தெரிந்தால் வயசு புள்ள இப்படி தனியாக இருக்கக்கூடாது, உன் வீட்டில் தேடுவாங்க ஓடு என்று விரட்டி விடுவார். அதனால்தான் அவருக்கு தெரியக்கூடாது என்று தான் லைட்டு போடாமல் இரவு அங்கே படுத்து கொண்டாள். விசாகன் தேடி வரும்போது கனிநிலா தேன்மொழி இருவருமே தூங்கி போய்விட்டார்கள். தூக்க கலக்கத்தில் கூட தேன்மொழி தெரியலை என்றுதான் சொன்னாள். நேற்று மாலை 7 மணிக்கு பிறகு அவள் கனியை பார்க்கவே இல்லை. திடீரென அவள் வீட்டு முன்பு கூடிய கூட்டத்தை பார்த்தபோதுதான் அவளுக்கு நேற்று இரவு மாடியில் கனிநிலா தங்கின ஞாபகமே வந்தது. ஐயோ, காலையில் எழுந்ததும் பாட்டி ஒரு வேளையா இவளை வெளியே அனுப்பிவிட்டதால் அவளை மறந்தே போய்விட்டாள். அவளை காணோமேனு தேடுறாங்களோ, கடவுளே, இவளை எப்படி மறந்தேன் நான் என்றுதான் அங்கே ஓடினாள். அங்கே போன பிறகுதான் வேலனும் அவளும் மாலையும் கழுத்துமாக நின்னதே தெரிந்தது. கனிநிலாவே இதை எதிர்பார்க்கலை. கனிநிலாவை அப்படி பார்த்த தேன்மொழிக்கு அள்ளு விட்டது. ஆத்தி, என்னாச்சு? இவர் ஹவுஸ் ஓனராச்சே, இவர் எப்போ வந்தாரு? கனி இவர் வீட்டில் தானே பாட்டிக்கு தெரியாமல் தங்கியிருந்தா? சரி, இவளை பார்த்ததும் என் வீட்டில் எப்படி நீ தங்கலாம், யார் நீ என்று கேட்டு சண்டை தானே போட்டிருக்கணும், பாட்டியும் தானே இவர் திட்டி இருக்கணும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க என்று புரியாமல் விழித்தாள். அதை விட நாங்கள் ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு அவங்க ரெண்டு பேரும் சொன்ன பொய்யை கேட்டு அதிர்ந்து நின்றாள். என்னடா இது, முழு பூசணிக்காயையும் சோத்துக்குள்ளே மறைக்கிறாங்க அப்படின்னு அதிர்ந்து போனாள். என்னடி இது அநியாயமாக இருக்கு. நேற்று சாயந்தரம் 7 மணிக்கு அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது தேனு உங்கள் ஹவுஸ் ஓனர் இப்போ வரமாட்டார்ல? இப்போ வரமாட்டார். ஏன்னா போன வாரம் தான் வந்துட்டு போனார். ஒரு வீடு காலி பண்ணினாங்களே, அந்த வீட்டை ரிப்பேர் பண்ண வந்தார், உடனே போயிட்டாரு, இனி வரமாட்டார் என்றாள். ஆமாடி, இது வேற, அந்த மனுஷனை பார்த்தாலே பயமாக இருக்கும். அவர் ஒரு பார்வை பார்த்தாலே நான் அரண்டு போவேன். அதுதான் அவர் வந்தது தெரிஞ்சா உங்கள் வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன். ஆமாம், அவர் பேர் என்ன? ஏன் கேட்குற? உன் பாட்டி தம்பி வாங்க அப்படின்னு தானே சொல்கிறாங்க, அதுதான் கேட்டேன். அதுவா, அவரை யாரும் பெரும்பாலும் பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க, அதுதான் என்றாள் தேன்மொழி. அப்படி நேற்று மாலை வரை அவர் பேர் கூட தெரியாத இவள் அவரை விரும்பினாளாம். இவளை கூட ஒரு விதத்தில் சேர்க்கலாம், ஏன்னா இவள் அவரை நன்றாக பார்த்திருக்கிறாள். ஆனால் இவளை நிமிர்ந்து கூட பார்க்காத இவர் இவளை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். கம்பி கட்டுற கதையெல்லாம் ரெண்டு பேரும் சொல்கிறாங்கப்பா. சுற்றி நிற்கிற இந்த கூட்டமும் ஆன்னு கேட்குது. அது சரி, கூடவே நேற்று ராத்திரி வரை இருந்த எனக்கே இவங்க ரெண்டு பேரும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரியலை என்று குழம்பியவளுக்கு அதன் பிறகு கனிநிலாவை தேடி போய் பேச முடியாமல் பாட்டி மிரட்டிவிட்டு போய்விட்டதாலும் மேற்கொண்டு நானே வழியே போய் நிலாக்கா கிட்ட மாட்டிக்க கூடாது என்று தான் பேசாமல் இருந்தாள். ச்சே, கடைசி வர கனியை பார்த்து பேச முடியாமலே போயிடுச்சே என்றாள் தேனு.